கடக ராசிங்க, காலபுருஷனுடைய ராசியிலேருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா 4வது ராசி இந்த கடகராசி. இந்த கடகராசிக்காரங்களுக்கு இப்போது கண்டசனி முடிந்து அஷ்டமசனி அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் கடகராசிக்கு எதுக்கும், கடகராசி எதுக்கும் அசைந்து கொடுக்கக்கூடிய ராசி இல்லைங்க. எதை வேணாலும் சமாளிக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க கடகராசி. ஏன்னா கடல் இல்லையா, கடலில் போய் என்ன கலந்தாலும் அதை சமாளிக்கும் அந்த கடல். உங்கள் ராசிக்கு லாபகாண்டமாகிய 11வது பாவத்தில் குரு வந்திருக்கிறாருங்க. இந்த மாதிரி திருப்பி வர்றதுக்கு கடகராசிக்கு 12 வருஷம் பிடிக்குங்க. லாபகாண்டமாகிய 11வது பாவத்தில் மங்களமான பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு என்ற கிரகம் சஞ்சாரம் பண்ணனா நினைத்ததை நினைத்தபடி அடையக்கூடிய வல்லமை கண்டிப்பாக அமையும். அதுதான் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி. அஷ்டமசனி நடந்துக்கிட்டு இருக்குங்க. வேலையில் பிரச்சனை உங்களுக்கு, உத்தியோகத்தில் பிரச்சனை. 10ல் குரு இருந்த பொழுது உத்தியோகமே மாறி போச்சு. இடம் விட்டு இடம் மாறி போனீங்க, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போனீங்க. சில பேருக்கு வந்து தாங்கணாத துயரங்கள், துன்பங்கள், வேதனை, விரக்தியெல்லாம் பார்த்துட்டீங்க. நீங்கள் அனுபவிக்காத கஷ்டங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம் கடகராசி. ஆனால் அப்படியெல்லாம் இதெல்லாத்தையும் தாண்டிங்க. 11க்கு குரு வந்திருக்கிறார். ஆங்கிலத்தில் சொல்லணும்னா accomplishment of all desires in life. 11ல் குரு இருந்தால் எல்லாவற்றையும் சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. மிகச்சிறந்த பிரம்மாஸ்திரம் உங்களுடைய கையிலே இருக்கிறது. அதே போல் இந்த சனியுடைய பார்வை உங்கள் ஜாதகத்திற்கு 10வது பாவத்தில் இருக்கிறது. இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த சனியினுடைய பார்வை, குருவனுடைய அமர்வு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலம் கடகராசிக்காரங்களுக்கு. அடுத்தது மிக முக்கியமாக இந்த கடகராசிக்காரங்கள் சொல்லக்கூடிய பரிகாரத்தை வந்து நினைவுபடுத்தி அதை செய்து கொள்ளுங்கள். மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் அனுபவிப்பீர்கள்.